ஏமா, நீ பண்ணது உனக்கே நல்லா இருக்கா? வெளியில போன புருஷன் வீட்டுக்கு வரும்போது கால்ல ஒட்டி இருக்கிற சேத்தை கழுவுறதுக்கு தண்ணி கொண்டு வந்து ஊத்துனமே தவிர அந்த சேத்தையெல்லாம் வலிச்சு புள்ளையாரா பிடிச்சு வச்சு பூமாலை கட்டி போடுறவ பொண்டாட்டி இல்லம்மா.
அப்பா, அந்த பொண்ணு சேரு இல்லப்பா, அவளும் ஒரு குடும்ப பொண்ணுதான். என் புருஷன் அத்தனை பேருக்கு மத்தியில தொட்டேன்னு ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவளுக்கு ஊரே சாட்சி ஆயிடுச்சு. அந்த சாட்சியோட அவ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா என் புருஷன் கோர்ட்டுக்கு போக வேண்டி வரும். ஒரு பொண்ணை கற்பழிக்க முயற்சி பண்ண குற்றத்துக்காக என் புருஷன் ஜெயிலுக்கு போக வேண்டி வரும். என் புருஷன் ஜெயிலுக்கு போகணுமா சொல்லுங்கப்பா? வேறு இல்லாத மரமும் இல்ல, விடை இல்லாத புதிரும் இல்ல. என்னைக்காவது ஒரு நாள் அவர் வாயாலேயே உண்மைய வரவழைப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அன்னைக்கு டீச்சரை பலாத்காரம் பண்ணான்னு சொல்லி அவனை ஜெயிலுக்கு அனுப்பலான்னு பார்த்தா டீச்சர் அம்மா அவனையே மாப்பிள்ளை ஆக்கிக்கிட்டு உங்க ஆசையில மண்ணை தூவிட்டா. அட நம்ம ஊர் பொண்ண மானபங்கப்படுத்தினான்னு சொல்லி அட்டம்ப்டட் ரேப்ல ஒரு வருஷம் உள்ள தள்ளலாம்னு பார்த்தா கைய எப்ப பிடிப்பா காலை எப்ப வைக்கலான்னு இவளும் வீட்டுக்குள்ள போயிட்டா. அவன் அவன் பொம்பளையில வச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் பொழப்பு நடத்துறான். அது ஏன் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது?
என்னது ஒர்க் அவுட்டே ஆக மாட்டேன்னுதா? இனிமேதான்டா ஆக போகுது.
எப்படிங்க?
அது ஒரு ராஜ ரகசியம்.
ராஜ ரகசியமா? அதுக்கு வந்த கேவலத்தை பாத்தீங்களா?
டேய், இனிமே உன்னை குளிப்பாட்டுறது, சாப்பாடு போடுறது, சட்டை மாத்துறது, பள்ளிக்கூடத்தை கூட்டிட்டு போறது எல்லாமே அவங்க தான் பாத்துக்குவாங்க. அப்புறம் நீ என்ன மணியாட்ட போறியா? அது இல்லடா, வர வர உன் ஆத்தாளுக்கு ஆயுசு மேல ஆசை இல்லாம போயிருச்சு. நாளைக்கு பொட்டுன்னு போயிட்டேன்னு வச்சுக்க, அவங்க தான் உன்னை காபந்து பண்ணணும். அம்மாடி, பையன் பேசியே கவுத்துருவான். ஏன்னா இவங்க அப்பா என்ன அப்படிதான் கவுத்தாரு. ஆனா ஒண்ணுமா, பையன்கிட்ட தப்பி தவறி சத்தியம் கிட்ட வாங்கிடாத. ஏன்னா இந்த பரம்பரைக்கு சத்தியத்தை காப்பாத்துற துப்பு கிடையாது.
கவுண்டர், நம்ம பரம்பரைக்கே சத்தியத்தை காப்பாத்துற துப்பு கிடையாதாமா உங்க மருமக சொல்ற. ஏன் காப்பாத்த முடியாம போச்சுங்கிற காரணத்தை குட்டச்சிக்கிட்ட போட்டு உடைச்சிட்டுமா? சொல்றதுக்கு சொடுக்கு போற நேரம் கூட ஆகாது கவுண்டர. ஆனா அந்த வார்த்தை என்னாலேயே தாங்கிக்க முடியலையே. உன் மருமகனால் தாங்கிக்க முடியும் நீ நினைக்கிறியா? அந்த வார்த்தையை கேட்டு பொசுக்கு நம்ம உயிரை விட்டாள்னா? ஐயோ வேண்டாம் கவுண்டர், வேண்டாம். வீணா போக இருந்த வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தணும்ல அவதான். அந்த அபாண்டமான வார்த்தையை சொல்லி அவன் மனசை காயப்படுத்த நான் விரும்பல.
மைனரே மைனரே மைனரே, நீங்க மணி ஆர்டர் அனுப்பிச்சிட்டு இருந்த பென்ஷன் பார்ட்டிங்களா பூமியே அதிர்ற மாதிரி வந்துகிட்டு இருக்காங்களே பாருங்க.
யாரா?
பாபநாசம் பாலாமணி, ராஜஸ்தான் ரதிதேவி, கேரளத்து நேந்திரங்கா, மைசூர் சோப்பு, கொசுருக்கு ஸ்ரீரங்கம் சிஸ்டர்ஸ்.
எதுக்கு?
ஒருவேளை லீஸ் முடிஞ்ச பாத்தீங்களா ரினிவலுக்கு வருதோ?
என்ன மைனரே, சுருண்ட உங்க கிராப்பு சப்பி விட்டது மாதிரி ஆயிடுச்சு.
அதெல்லாம் ஒரு பெரிய கதை. குஜ்லீஸ், கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன் பணம் அனுப்பலன்னு கேட்க வந்திருக்கீங்களா?
அட்டகாத நைனா.
அட்டையில காதா கேள்விப்பட்டதே இல்ல.
மழை கூட எங்களை ஏமாத்தும், உங்க மணியாடுற எங்களை ஏமாத்தவே ஏமாத்தாது. நீங்க மனசு உடைஞ்சு போயிருக்கிறதா கேள்விப்பட்டோம். உடைஞ்ச உங்க மனசை ஒட்டி நிமித்தி நிக்க வைக்கலாம்னு வந்திருக்கோம்.
பிள்ளையாரப்பா.
நான் இல்லடா, அங்க இருக்கு.
அங்க பிள்ளையாரப்பா. சாதாரணமாவே அந்த அம்மாவுக்கு எங்களை பார்த்தா பிடிக்காது.
இந்த நிலைமையில இவரை வீட்டுக்கு கொண்டு போனா என்ன ஆக?
இப்ப என்ன பண்றது? குட்டி பிசாசு வருது, ஒளிஞ்சுக்கடா.
வாங்க.
சீக்கிரம் சீக்கிரம் ஒளிஞ்சுக்கடா.
அப்பா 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 எந்திரிங்கப்பா.
போயும் போயும் இந்த சின்ன பையனுக்கு பயப்படுறோம்.
வீட்டுக்கு போலாம்ப்பா.
ரொம்ப கேவலமா இல்ல?
இவனா சின்ன பையன், கொஞ்சம் பொறுத்திருந்து பாரு.
யாரா அது?
நான் தான் உங்க மகன் வந்திருக்கேன். ஏன்பா அவ்வளவு பெரிய வீட்டை விட்டு இங்க வந்து படுத்திருக்கீங்க? வாங்கப்பா போலாம். இங்க பேய் பிசாசுலாம் நிறைய இருக்கும், வாங்கப்பா. என்னப்பா அது கழனி தொட்டி நாத்தம் அடிக்குது, உழுந்துட்டியா?
ஆமாடா, உங்க ஆத்தாக்காரி தான் புடிச்சு தள்ளி விட்டேன்.
நீ ஜாக்கிரதையா இருக்க வேண்டியதானே, ஏன் விழுந்த?
ஜாக்கிரதையா தானே இருந்தாரு. விதி இருக்கிற விதி, அது விளையாடிட்டு.
அது யார் குரலு?
பேய் ஒண்ணு, பிசாசு ரெண்டு.
யாரா இருந்தாலும் செருப்பால அடிப்பேன். வாங்கப்பா போலாம்.
ஐயோ, கொஞ்சம் நஞ்சம் இருந்த மானத்தையும் வாங்கிட்டான்.
பாத்து வாங்கப்பா. அம்மா, உன் புருஷன் வந்திருக்கார், சாப்பாடு போடு.
சந்தானலட்சுமி அக்கா, மைனர் வந்திருக்காரு, சாப்பாடு போடுமா.
மைனரா? ஏண்டி, ஊருக்குள்ள என்ன யாரும் அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி போட்டு இப்ப நீயே சொல்லி காட்டுறியா?
பொண்டாட்டிக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வேற ஒரு பொண்ணு தொட்டு தூக்குனா வேற எப்படி கூப்பிடுறது? இனிமே இந்த வீட்டுல நான் சமைக்கவும் மாட்டேன், என் கையால பரிமாறவும் மாட்டேன். அம்மாடி, நீயே போய் போடுமா.
ஏய், நீ எனக்கு சோறு போடுவ, நான் சோத்துக்கு சொரணை இல்லாம வாய் திறக்கணும் பாக்க. பாரு, என் பொண்டாட்டிக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நான் மீறின குத்தத்துக்காக அவ எனக்கு சோறு போடாம கொன்னால சந்தோஷமா சாவன ஒழிய உன் கையில திங்க முடியாது. போடி, இடிச்சிரு, போடி.
சரி உக்காந்து தொலை, நான் சாப்பாடு போடுறேன்.
அப்பந்தான் புள்ளை உட்கார வச்சு சோறு போடுவான். இங்க என்னடா புள்ள சோறு போடுறானப்பா.
பின்னால சாப்பாடு போடுறனோ இல்லையோ, இப்ப சாப்பிடு. ஏன்பா இருந்தாப்புல இருந்து இப்படி பண்ணிவிட்ட?
என்ன,
நான் வெளியே போனா என் வயசு பொட்ட பிள்ளைங்களா என்ன பார்த்து பயந்து ஓடுறாங்களே, ஏன்பா?
எல்லாம் சனி நாள் தான் நிக்கிறவர் நிமித்திட்டு.
நீ ஒண்ணு வருத்தப்படாதம்மா, உன்னை சனியன்னு சும்மா ஒரு ஒப்புக்கு சொல்றாரு. ஒரு காலத்துல உன்னை எப்படி எல்லாம் வர்ணிச்சார் தெரியுமா? பட்ட சாராயத்துல உன்னை பன்னீர் திராட்சைன்னு சொன்னாரு.
ஏண்டா உங்க அப்பா அப்படியே வர்ணிச்சாரு?
அந்த மனுஷன் அத்தோட விட்டுருந்தா இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்காதே. உன் கலருக்கு தென்னந்தோப்பே எழுதி வைக்கணும்னு சொன்னாரு.
ஓஹோ,
உன் இடுப்புக்கு பாக்குத்தோப்பை எழுதி வைக்கலாம்னாரு.
அப்படியா?
அது மட்டுமா, உன் கண்ணு இருக்கே கண்ணா, அதுக்கு கரும்பு தோட்டத்தையே எழுதி வைக்கலாம்னாரு.
அப்புறம்
நான் தான் அவர்கிட்ட இந்த பங்களாவையாவது எனக்கு எழுதி வைங்கன்னு கெஞ்சினேன். எழுதுனாரோ என்னமோ. இதுல நீ வேற சித்திரவதை.
நான் மட்டும்தான் அவர் மேல பிரிய வச்சிருக்கேன்னு நினைச்சேன். உங்க அப்பாவுக்கும் என் மேல இவ்வளவு பிரியம் இருக்கே, அதுவும் கல்யாணத்துக்கு அப்புறம்.
அதனால நடக்கிற கூத்து தான் இது.
அதுதான் உங்க அம்மா என் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாங்களா? நான் என்னமோ வாழற குடிய கெடுத்துட்டேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன்.
பண்ணுறதையும் பண்ணி போட்டு இப்ப வந்து காலமுக்கிறவாரு. நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், பண்டசாலத்துல வந்த பன்னீர் திராட்சை மாதிரின்னு. சும்மா உன்னை ரேக்கிறதுக்காக. அப்பதான் நீ எனக்கு செட் ஆவேன்னு. அதை போய் அந்த ஊசி போன உளுந்து வடகிட்ட சொல்லி வச்சுக்கிற பாரு. அது சேத்துல உளுந்த வாத்து மாதிரி சிலுத்துக்கு. பா, ஏன் நிப்பாட்டிட்ட? நீயா என்ன அதை பிறந்தா ஏன் பெட்ரூம்குள்ள வந்து ஏன் காலை பிடிச்சி அமுக்குவ? நீ போ வெளிய போடி போடி.
என்னமா என்னாச்சு? ஐயோ ரத்தம் வருது. என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? வீட்டுக்கு வந்த பொண்ணு இப்படி சித்திரவதை பண்ணி ஏதாவது ஆச்சுன்னா யார் பதில் சொல்றது? எந்திரிமா, மருந்து போடுறவா. மாமா அம்மா கொஞ்சம் பொறுத்துக்க. இத பாருமா, அவர் என் மேல இருக்கிற கோவத்தை உன் மேல காட்டிட்டாரு. தயவு செஞ்சு இதை பெருசுபடுத்தி பிரச்சனை பண்ணிடாதம்மா. அந்த மனுஷன் நாளை காலையில எந்திரிக்கட்டும், நாக்கு பிடிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்கிறேன். நீ வாமா.
வைத்தியரே, வைத்தியரே, என்னாச்சியா?
ஒண்ணும் இல்லைங்க.
ஒண்ணுமில்லாத எங்களுக்கும் தெரியும். ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கு தானே இந்த பொட்டச்சிங்க அலும்பு பண்ணுவாளுக.
ஒண்ணும் இல்லாம இல்லைங்க, உள்காயமா இருக்கு. மஞ்ச பத்து போட சொல்லி இருக்கிறேன். அதுல சரியாகலைன்னா ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போகணும். ரத்தம் கட்டி போயிருக்கு. தம்பி, இப்படி கேட்கிறேன்னு என் மேல கோவப்படாதீங்க. கையில கட்டி இருக்கிற மல்லிகைப்பூவே கசங்க கூடாதுன்னு நினைக்கிற நீங்க எப்படி தம்பி இப்படி ஒரு பொட்ட பிள்ளைய அடிக்கணும்னு தோணுச்சு?
மைனரா இருந்த நான் மனுஷனான வைத்தியர, மனுஷனா இருக்கிற இந்த ரெண்டு பொட்டச்சிங்களும் மிருகமாக்கிட்டு வராங்க. இவங்க தொந்தரவு தாங்க முடியாம நான் ஒரு கொலகாரனா மாறதுக்கு முன்னாடி செத்து போயிட்டா நல்லதுன்னு தோணுது.
நிறுத்து. என்னங்கடா உங்க தங்கச்சி எனக்கு ரெண்டாம் தாரமா குடுக்க மாட்டோம்னு சவால் விட்டீங்களே, இப்ப என்ன ஆச்சு?
ஊரோட மானமே போச்சு. ஏண்டா மூதேவிகளா, மைனருக்கு ரெண்டாம் தாரமா கொடுக்கலாம், ஒரு மரியாதைக்குரிய மனுஷன்.
சாதாரணமாவா? 40 வருஷ பொது வாழ்க்கை, 25 வருஷ பிரசிடென்ட் வாழ்க்கை. சரி, உங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
இப்ப உங்க தங்கச்சியால என்ன ஆச்சு? கட்டி கொடுக்க துப்பு இல்லாம கூட்டி கொடுத்த ஊருன்னு கேவலமா பேசும்படி ஆயிப்போச்சு.
டேய், ஒழுங்கு மரியாதையா உங்க தங்கச்சிய அந்த மைனருக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. இல்ல ஊரே கூடி உங்க குடும்பத்தை ஒதுக்கி வச்சிருவோம்.
போங்கடா, அண்ணங்களா லட்சணமா ஆக வேண்டியத பாருங்க.
போங்கடா ராபைங்க.
ஐயா, நம்பவே முடியல. வர வர நீங்களும் நல்ல காரியம் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க.
எதுடா நல்ல காரியம்? ஊரு கட்டுமானத்துக்கு பயந்துகிட்டு இந்த ரெண்டு முண்டங்களும் அவன் வீட்டுக்கு முன்னால போய் நிக்கும். அப்புறம் நாமும் போய் நிப்போம்.
ஐயா, புரியலையே.
புரியும். குட்டைய குழப்பனா தான் மீன் பிடிக்க முடியும்.
எதுக்கு குட்டைய குழப்பணும்? வலைய விரிச்சே மீனை பிடிக்கலாமே.
ஏற்கனவே ஒரு தடவை வீசனே, டர்ருன்னு கிழிஞ்சிருச்சு.
என்ன ஆச்சு? சவுண்டோடியா?
ஆ.
சீ கையெடு. நீ வந்ததுல இருந்து எங்க அப்பா அம்மா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஊர் ஜனங்க வேற ஒரு மாதிரி பேசுறாங்க. முதல்ல நீ வீட்டை விட்டு வெளிய போ. அட போனா.
டேய், இங்க வாடா. அவங்கள வெளியே போக சொல்லக்கூடாதுப்பா.
ஏம்மா?
சொல்ற பிடிக்கலன்னா நீங்களே கொன்னுடுங்க.
அண்ணனுங்களா தங்கச்சி பாசத்து கழிவானுங்க, நீ பணத்துக்கு கழியறியா?
எங்க லட்சியம் உனக்கு தெரியாதியா?
சும்மாரா. ஏமா மைனர் உன்னை அடிச்சு மண்டைய உடைச்சு ரத்தமே ஆறா ஓடுறதா சொன்னாங்க. தலையில கட்டையே காணுமே.
கட்டு இல்லைன்னா என்னங்க, தலையில அடிக்கவே முடியாது.
அடிப்பட்ட காரணத்தை சொல்லுமா, இவனை உள்ளார தள்ளிடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நிலவாசப்படி இடிச்சிருச்சு.
நிலவாசப்படி இடிச்சிடுச்சா? பெரிய மாரப்ப கவுண்டர் பரம்பரைன்னு சொல்ற, என் தங்கச்சி உயரத்துக்கு நிலவாசப்படி கட்ட யோக்கியதை இல்ல.
அப்புறம் என்னையா பெரிய மாரப்ப கவுண்டர் பரம்பரைன்னு மாற தட்டிக்கிறீங்க?
அடுங்கும். எவனாவது என் பரம்பரையை பத்தி பேசுனீங்கன்னா வெட்டி பகுந்துரும்டா. எட்டி உதைக்கிறதுக்கு முன்னாடி போனாங்க.
எடியா கைய கேட்டீங்களாயா? அன்னைக்கே பஞ்சாயத்துல இவன் பொண்டாட்டி அவ கைய புடிச்சு இழுத்துட்டு போகும்போது கற்றா தாலியன்னு கட்டி இருந்தா இந்த அவமானம் நமக்கு ஏற்பட்டிருக்குமா? மைனர், ஒழுங்கு மரியாதையா அவ கழுத்துல தாலிய கட்டு.
கட்டலன்னா
வெட்டுப்பழி குத்துப்பழின்னு வரும். இது எங்க ஊரு பொண்ணோட மான பிரச்சனை, எங்க ஊரு மண்ணோட மான பிரச்சனை.
உங்க சொந்த பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்காக என்ன பவனக்காய ஆக்க நினைக்கிறீங்களா? ஏயா, அன்னைக்கு பந்தயத்துல ஜெயிச்சு என்ன பொண்ணு இல்லைன்னு சொன்னாரே, அன்னைக்கு எங்கேயா போச்சு உங்க ஊர் மானம்? இன்னைக்கு தாலியை கட்ட சொல்லி கத்துறீங்களே, அன்னைக்கு ஏன் கண்டுக்காம விட்டீங்க? வீணா போயிட்டாளா விருந்துக்கு கூப்பிடலான்னு தானே? பெருசா தங்கச்சி தங்கச்சின்னு பாசத்தை கொட்டுறீங்களே, அன்னைக்கு என்ன கைய பிடிச்சு கூட்டிட்டு போகும்போது கடமை முடிஞ்சிச்சுன்னு கையை கழுவிட்டு போகல நீங்க. இவ்வளவு ஏன், பாவாடை சட்டையோட நான் வீதியில திரிஞ்சப்போ என் மானத்தை மறைக்கிறதுக்கு மாறாப்ப போட்டவர் இவரு. மானம் போயிருச்சேன்னு நான் பஞ்சாயத்துல வந்து நின்னப்போ என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விளக்கேத்த சொன்னவங்க இவங்க. எவ கழுத்துல இந்த சங்கிலி விழுதோ அவதான் எனக்கு பொண்டாட்டின்னு எப்ப 10 பேர் மத்தியில சங்கிலியை என் கழுத்துல போட்டாரோ அப்பவே இந்த சங்கிலியை தாலியா நினைச்சு அவரை என் புருஷனா மதிச்சு மனசுக்குள்ளேயே வாழ்ந்துகிட்டு இருக்க.
நீ அதை தாலியா மதிக்கலாம், ஆனா நாங்க அதை தர்மமா மதிக்கல. அவன் உன் கழுத்துல தாலிய கட்டுற வரைக்கும் உப்பார் பட்டிக்கார அருவாளை கீழே போட மாட்டான். வாங்கயா.
ராசப்பா, தொட்டேன்னு நீயும் ஒத்துக்கிட்ட, விட்டு கொடுக்கறேன்னு உன் பொண்டாட்டி முடிவெடுத்துருச்சு. புடிவாதம் பண்ணி பிரச்சனையை பெருசாக்கிடாதப்பா. பொம்பளை பாவத்துக்கு ஆளாக கூடாதுங்கிற உன் பரம்பரைக்கு ஒரு பழி வரக்கூடாது. அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
எவ கழுத்துல இந்த சங்கிலி விழுதோ அவதான் எனக்கு பொண்டாட்டின்னு எப்ப 10 பேர் மத்தியில சங்கிலியை என் கழுத்துல போட்டாரோ அப்பவே இந்த சங்கிலியை தாலியா நினைச்சு அவரை என் புருஷனா மதிச்சு மனசுக்குள்ளேயே வாழ்ந்துகிட்டு இருக்க.
வாங்க முடியும். என்னங்க கண்ணை போட்டு இந்த உருட்டு உருட்டுறீங்க? ஒரு கண்ணுல நேர்மை தெரியுது, இன்னொரு கண்ணுல கூர்மை தெரியுது. அதே மண்டைக்குள்ள கைவிட்டு மூளைய போட்டு நோண்டு நோண்டு நோண்டி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாத்து கதை உடைஞ்சிட போகுது. அது இந்த டோங்கரா பாட்டி சந்தான லட்சுமி வெளியில டைலாக்கெல்லாம் வச்சு அடிச்சா பாருங்க, அதுல அவ எப்பேற்பட்ட தியாகின்னு உங்க மனசு உருகி போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா
அவளுக்கு ஒரு வாழ்வு கொடுக்கணும்னு உங்க வைராகியை கொழுந்து விட்டு எரிஞ்சிருக்கணுமே.
ஆமா
அதுக்காக உங்க உயிரையே விடலாம்னு நீங்க உச்சக்கட்டத்துக்கே போயிருப்பீங்களே.
ஆமா ஆமா ஆமா. உங்க மேல நம்பிக்கை இல்லாமதான் உங்ககிட்ட சத்தியம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் உங்களை கழுத்த நீட்டினேன். ஆனா அவ அப்படி இல்லைங்க. நீங்க போட்ட சேனிய தாலிய நினைச்சு மனசுக்குள்ளேயே வாழ்ந்திருக்கா. அவ என்ன விட உயர்ந்தவதாங்க. சத்தியத்தை செஞ்சுட்டு அதை காப்பாத்தலையேங்கிற ஆத்திரத்துல உங்களை குத்தி குத்தி கொன்னுட்டு இருந்த என்ன விட எல்லாத்தையும் மென்னு முழுங்கிட்டு மனசுக்குள்ளேயே போராடிட்டு இருந்த அவ நிச்சயம் என்ன விட உயர்ந்தவதாங்க. அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால உங்க தன்மானம் ஒண்ணும் குறைச்சு போயிடாது. தயவு செஞ்சு அவளை ஏத்துக்குங்க.
அப்படி போட்டு தாங்க. ஆளேங்க அப்பா, சும்மா நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டீங்க போங்க. நீங்க இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் அந்த அம்மாவோட கழுத்துல தாலியை கட்டலன்னா நான் ஒரு மனுஷனே இல்லைங்க. ஆனா என்ன, உங்களை மாதிரி தியாக திருவிளக்குகள்லாம் புற்றீசல் மாதிரி புறப்பட்டுருச்சுன்னா என்ன மாதிரி ஆம்பளை வர்க்கம் எல்லாம் அல்லோல கல்லோல பட்டுருமேங்கிறதுக்காக கவர்மெண்ட்ல ஒரு சட்டம் போட்டிருக்கான். அது என்ன சட்டம்? மொத பொண்டாட்டி உயிரோடு இருக்கும் போது ரெண்டாவது பொண்டாட்டி கழுத்துல தாலியை கட்டினா அது செல்லாது. அதுக்கு நாம என்ன பண்ணோன்னு? நாம ரெண்டு பேர் விவாகரத்து பண்ணோன்னு. ஆட இதுக்கு போய் மறக்கிறீங்க. விவாகரத்தெல்லாம் பண்ணிக்க வேண்டியதா. ஆனா ஏன்டா பரதேசி நாய் விவாகரத்து பண்றேன்னு கவர்மெண்ட்ல ஒரு கேள்வியை காப்பான். அதுக்கு நீங்க ஒரு பெரிய ரீல் விடலாம். என்னால என் புருஷனுக்கு எந்த விதமான சந்தோஷமும் இல்ல. நிக்கிறா பாருங்க, நிக்கிறா பாருங்க, இவன் காட்டி கொடுத்துருவான் நம்மளோட அன்பு சின்னம், நம்மளோட நினைவு சின்னம். ஆனா இவனையும் போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு வழி இருக்குது. அது என்ன வழி? அதை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா உங்களோட தியாகமும் நிறைவேறிடும், அந்த அம்மாவோட திட்டமும் நிறைவேறிடும், என் பொழப்பும் கிழிஞ்சிரும். ஆனா என்ன, நம்ம பரம்பரையோட கௌரவம் கொஞ்சம் நாரும். அதெல்லாம் பார்த்தா முடியுமா? அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதா. இந்த பையன் என் புருஷனுக்கு பொறக்கல.
இல்ல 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 இல்ல, இப்படி ஒரு வார்த்தைய சொல்ல உங்களுக்கு எப்படி என் மனசு வந்தது? உங்க வாயால எப்ப இப்படி ஒரு வார்த்தை வந்ததோ அதுக்கப்புறம் என்னால உயிரோட இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது.
நான் சொல்றத கேளுங்க, நான் சொல்றத கேளுங்க, நான் சொல்றத கேளுங்க.
நீ உயிரோட இருக்கணுங்கிறதுக்காக இத்தனை நாளா உண்மையை சொல்லாம மறைச்சு, ஆனா இப்ப நீ உயிரை விட போறேன்னு சொல்ற பாரு, அதனால தான் சொல்றேன். மாரப்ப கவுண்டர் பரம்பரையில 1000 பொம்பளை வீட்டுக்கு போனதா சரித்திரம் இருக்கலாம். ஆனா அவன் வீட்டுக்கு மருமகளா வந்த ஒருத்திய எவனை ஏன் எடுத்து பார்த்தா சரித்திரமே கிடையாது. நம்ம பரம்பரைக்கு களங்க வர மாதிரி அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா?
நீங்க வேற, அந்த குழந்தை அவருக்கு பிறக்கலையா, அவர் சம்சாரம் வேற யாருக்கிட்டயோ போய் கற்பத்தை கடன் வாங்கிக்கிச்சான். நான் சொல்லலீங்க, இனி பிறக்க போற குழந்தையாச்சும் மைனருக்கு பிறக்கட்டும், இந்த லேகியத்தை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுங்கன்னு அந்த பொண்ணு தான் சொல்லிச்சு.
எந்த பொருடா சொன்னா? எனக்கு பிறந்த குழந்தை அடுத்தவனுக்கு பிறந்தனா நான் கூசாம சொன்னா நான் யாரு?
உப்பாரப்பட்டி சந்தானலட்சுமி.
ஐயோ வேணாம்,
என் பொண்டாட்டிக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்துக்காக நான் உன்னை சும்மா விடுறேன் இல்ல? ஏன் தொட்ட ஏன் தொட்டேன்னு ஒரு மூலையில உட்காந்து உலகாச்சினிய இப்ப புரிஞ்சதா நான் ஏன் தொட்டேன்னு? உனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்துக்காக அவளை நான் தொட்டதோட விட்டேன். அப்படி இல்ல உன் கற்பு மேலையும் நம்ம பையனோட பொறப்பு மேலையும் பழி சுமத்தன அவளை உயிரோடைய விட்டுருக்க மாட்டேன். ஒரு மகனுக்கு அப்ப சேர்த்து வைக்க வேண்டியது ஆஸ்தி பாஸ்தி மட்டும் இல்ல, அந்தஸ்து கௌரவம். நாளைக்கு அந்த பையன் எனக்கு பிறக்கலன்னு ஊருக்குள்ள எவனாச்சும் ஒருத்த நாக்கு மேல பல்ல போட்டு சொல்லிட்டான், ஆனா அந்த பிஞ்சு மனசுனால தாங்கிக்க முடியும்னு நினைக்கிறியா? இப்படிப்பட்ட கேவலத்தை உருவாக்கின அவளுக்காக உன் வாழ்க்கையை விட்டு கொடுக்க போறேங்கிற, உயிரோட போறேங்கிற. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கிறேன், ஒரு பொம்பளை அழுதா அதுக்கு 1008 காரணம் இருக்கும். ஆனா ஒரு ஆம்பளை அழுதா அதுக்கு ஒரே ஒரு காரணம் பொம்பளை தான்.
என்ன மன்னிச்சிருங்க. என் சத்தியத்துக்காக உங்க பரம்பரை சந்தோஷத்தையே விட்டு தொலைச்ச உங்க மனச புரிஞ்சுக்காம நானே சந்தேகப்பட்டுட்டேனே. நீங்க முள்ளு மேல நிக்கிறீங்கன்னு தெரியாம உங்களை வார்த்தையால சுட்டரிச்சேனே. உங்க மனச புரிஞ்சுக்காம கொடுமைப்படுத்துற இந்த பாவிக்கு எந்த ஜென்மத்துல மட்டும் இல்லைங்க, ஏழு ஏழு ஜென்மத்திலயும் மன்னிப்பே கிடையாதுங்க, மன்னிப்பே கிடையாது. நினைச்ச வாழ்க்கை கிடைக்கலங்கிறதுக்காக ஒரு குடும்பத்துல நெருப்பள்ளி கொட்ட அந்த பாவி இனிமே இந்த வீட்டுல இருக்க கூடாது. எங்க அவ? அடியே சந்தானலட்சுமி, ஐயோ புள்ளைய அவளையும் காணுங்க. என்ன பாத்துட்டு இருக்கிறீங்க? அவ புள்ளைய தூக்கிட்டு போய் கொண்டு இருப்பாங்க.
சித்தி, சித்தி, சித்தி,
அடே டே டே, நம்ம சந்தான லட்சுமி வாம்மா வா. நாட்டு வைத்தியம் மூலமா நான் வச்ச வெடி அதுக்குள்ள வெடிச்சிருச்சா? ஆமா, அவன் இப்ப உயிரோட இருக்கிறானா இல்ல செத்துட்டானா?
அவரு கவரிமான் ஜாதியாச்சே, அதனாலதான் கேக்குறாரு.
அவர் கவரிமாந்தாயா? கட்டுக்கதையா இருந்தாலும் கட்டுன பொண்டாட்டி மனசுல கரை வந்துடக்கூடாதுன்னு உள்ளுக்குள்ளேயே ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருந்த உத்தம புருஷன். உன்ன மாதிரி நினைச்சது நடக்கணுங்கிறதுக்காக எதை வேணாலும் செய்ய துணியிற மிருகம் இல்ல.
பாப்பா, நீ எது வேணாலும் சொல்லு, நான் பொது சேவைக்குனே பிறந்தவன். எனக்கு நியாயம் முக்கியம் இல்ல, தேவைதான் முக்கியம்.
ஏயா, தேவைக்காக ஒரு பாவத்தை பண்றியே நீ எல்லாம் ஒரு
ஏண்டி, மடையப்ப காலியாகும் எடையப்ப புடிக்கலான்ற மாதிரி கூட்டுக்கிட்டு எப்ப போவா, குத்து விளக்கு எப்ப ஏத்தலான்னு காத்துக்கிட்டு இருந்த நீயா பாவத்தை பத்தி பேசுற?
தப்புதாயா. கல்யாணமான ஒரு பொண்ண ஒரு ஆம்பளை நேசிக்கிறதும் தப்புதான். அதே மாதிரி கல்யாணமான ஒரு ஆம்பளைய ஒரு பொண்ணு நேசிக்கிறதும் தப்புதான். அதை நான் அனுபவிச்சு புரிஞ்சுக்கிட்டேன். அவர் வீட்டுல எனக்கு இடம் இல்லைனாலும் பரவாயில்ல, அவர் மனசுல எனக்கு இடம் இல்லைனாலும் பரவாயில்ல. ஆனா நான் சொல்லாத ஒன்ன சொல்லி என்ன பழிகாரி ஆக்கிடாத. புள்ளைய தத்து கொடுக்கிற தாயத்தான் பார்த்திருக்கேன். ஆனா புருஷனையே தத்து கொடுக்கிற அந்த உத்தமியோட மனசை நோகடிச்சிடாதையா, நோகடிச்சிடாத. உன்னை கையெடுத்து கும்பிடுற, உன் கால்ல விழுந்து கெஞ்சுற, நான் நிரபராதின்னு சொல்லையா, நான் நிரபராதின்னு சொல்ல.
என் குறுகிய கால திட்டத்தை கேட்ட இப்படி குமுறி கொந்தளிக்கிறியே, என் நீண்ட கால திட்டத்தை கேட்ட நெஞ்சே வெடிச்சிரும். ஏய் பாத்தியா, உன் மானசீக புருஷனோட சீமந்த புத்திரன் இவனை என்ன செய்ய போறேன்னு சொல்லலையே.
சொல்லிடுங்க.
கையாலேயே கழுத்து நெரிச்சு கொல்ல போற. தவறான முறையில பிறந்த குழந்தைக்கு தான் தகப்பனா இருக்க கூடாதுன்றதுக்காக மைனர் குழந்தைய கொன்னுட்டான்னு பழிய தூக்கி அவன் மேல போட போறேன். மைனர் தூக்குல தொங்க போறான், வாத்துச்சு வெள்ள புடவையோட நிக்க போறான். நீ தனியா இருக்க போற, நான் துணையா வர போறேன்.
இப்ப நான் உன்ன உதைக்க போறேன். ஏறாங்கிற வேலையா.
நம்ம பையனை தூக்கிட்டு போறான்.
என்ன விடுறா, என்ன விடுறா. அப்பா, அப்பா.
அம்மா, சித்தி வந்திருக்காங்க. அக்கா
வந்துட்டியா? எங்க உன்னை பார்க்காம போயிடுவேணும்னு மனசு துடிச்சிட்டு இருந்தது. வாங்க, யார் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்களா?
என் உயிருள்ள வரைக்கும் உன்னை நான் மறக்க மாட்டேன்.
ஆமாங்க, அவங்க வேலை செஞ்சிருந்தா கூலி கொடுத்துடலாம். அவங்க செஞ்சது தியாகம். தியாகத்துக்கு தியாகம் தாங்க பண்ணணும்.